தமிழக மக்கள் தெய்வமாக போற்றும் மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மாவை குறை சொல்ல குற்றவாளிகளை கொண்டு தி.மு.க.வை நடத்தும் மு.க. ஸ்டாலினுக்கு எந்த தகுதியும் இல்லை என அ.இ.அ.தி.மு.க நிர்வாகிகள் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளனர்.
உலகத் தமிழர்களெல்லாம் இன்றைக்கு போற்றி புகழக்கூடிய மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்களை அவருடைய படத்தை அகற்ற வேண்டும். இன்றைக்கு தவறான முறையில் திமுகவுடைய செயல் தலைவர் ஸ்டாலின் அவர்கள் யாரும் எதிர்பார்க்காத முறையிலே கடுமையான முறையிலே நடந்து கொண்டுள்ளார். 10 கோடி தமிழர்களும் போற்றி வணங்கக்கூடிய மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் நினைவகத்துக்கு இந்த இதுவரையிலும் கோடிக்கணக்கான மக்கள் அந்த நினைவகத்துக்கு வந்திருக்கிறாங்க. இன்றைக்கு தினமும் கோயில் போல அம்மா அவர்களுடைய நினைவகத்துக்கு வந்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு அனைத்து தமிழ் மக்களும் வந்து வெளிநாட்டில் இருக்கிறவங்க, மாநிலத்தில் இருக்கிறவங்க எல்லாரும் வந்து சென்று விட்டிருக்கிறார்கள். மு.க. ஸ்டாலின் இதுக்கு முன்னாடி 2-3 தினங்களுக்கு முன்னாடி பேட்டி கொடுக்கும்போது பின்னாடி யார் நிற்கிறாங்கன்னா ஸ்பெக்ட்ரம் ராஜா நிற்கிறா, அப்படி இன்றைக்கு கனிமொழி இருக்காங்க. இதெல்லாம் எத்தனை இவங்கெல்லாம் இவ்வளோ பற்றி நாட்டு மக்களுக்கே தெரியும். ஆனால் எங்களுடைய புரட்சித்தலைவி அம்மாவுடைய படத்தை அகற்ற வேண்டும், நானே வந்து கிழிச்சி வீசுவேன், இப்படியெல்லாம் ஒரு பேட்டி கொடுத்து இன்றைக்கு தவறான முறையில் நடந்து கொண்டுள்ளார்கள். இன்றைக்கு ஏதாவது வகையிலே குறுக்கு வழியில் அன்றைக்கு ஏதாவது அராஜகம் பண்ணி ஆட்சியை பிடித்து விட வேண்டும் என்று எண்ணி அதை வந்து இன்றைக்கு அதுக்கு முற்றுப்புள்ளியாகி அது முடியாமல் போய்விட்டதால் இன்றைக்கு ஸ்டாலின் அவர்கள் என்ன பேசுகிறோம் என்று தெரியாமல் பேசுகிறார். ஆகவே பகிரங்கமாக மு.க. ஸ்டாலின் அவர்கள் மன்னிப்பு கேட்க வேண்டும்.
ஊழலை பற்றி பேசுவதற்கு ஸ்டாலினுக்கோ திமுகவுக்கோ அருகதை இல்லை. சர்க்காரிய கமிஷனால் ஊழல்வாதி என்று குற்றம் சாட்டப்பட்டவர்கள் இவர்கள் ஊழலை பற்றி பேசுவது வேடிக்கையான ஒன்று. இன்றைக்கு தன்னுடைய தந்தையே வீட்டு சிறையில் வைத்துவிட்டு இல்லாத பதவியை உருவாக்கி இன்றைக்கு செயல் தலைவர் என்று சொல்லிக்கொண்டு இன்றைக்கு சட்டமன்றத்திலே ரவுடிசத்தை கட்டவிழ்த்து விட்டு, வன்முறையை கட்டவிழ்த்து விட்டு எப்படியாவது புறவழியாக ஆட்சி கட்டிலே அமர்ந்து விடலாம் என்று கனவு கண்ட அந்த கனவு பலிக்கவில்லை என்பதற்காக இன்றைக்கு ஏதோ பிதற்றி கொண்டிருக்கிறார். மாண்புமிகு அம்மாவை பற்றி பேசுவதற்கு இந்த ஸ்டாலினுக்கு அருகதை இல்லை.
புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவர் திரு கல்யாணசுந்தரம் அவர்களும் இணைந்து மைய அரசில் கருணாநிதி அவர்கள் மீது ஊழல் பட்டியலை கொடுத்தார்கள். அதன் மீது அமைக்கப்பட்டதுதான் சர்க்காரியா கமிஷன். அந்த சர்க்காரியா என்கிற நீதிபதி கருணாநிதி அவர்கள் மீது சுமத்தப்பட்ட ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரித்து, தீர விசாரித்து அவர் இறுதியாக கருணாநிதி அவர்கள் விஞ்ஞான முறையிலே ஊழல் செய்திருக்கிறார் என்று அவருடைய தீர்ப்பிலே சொன்னார். அந்த ஊழல் குற்றச்சாட்டில் சர்க்காரியா சொன்ன தீர்ப்பின் அடிப்படையில், அவருடைய கருத்தின் அடிப்படையில் அன்றைக்கு வழக்கு தொடரப்படவில்லை. கருணாநிதி அவர்கள் முதலமைச்சராக இருந்த காரணத்தால் அவரது வழக்கை அவரே வாபஸ் பெற்றுக் கொண்டார். அப்படி என்றால் கருணாநிதி அவர்கள் ஒரு மாபெரும் ஊழல் பெருச்சாளி என்பதை நாடு அறிந்திருக்கிறது, சர்க்காரியா சொல்லியிருக்கிறார். அப்படிப்பட்ட கருணாநிதி அவர்கள் ஊழல் செய்திருக்கிறார் என்று நிரூபணமாகியிருக்கிறது. நீதிமன்றத்தின் படிகளை அவர் எட்டி பார்க்கவில்லை, நீதியை அவர் மதிக்கவில்லை, குறுக்கு வழியில் கொள்ளைப்புறமாக அவர் வெளியே வந்திருக்கிறார். இது எந்த வகையில் நியாயம்? அவர் கருணாநிதி அவர்கள் ஊழல் குற்றவாளி என்பது நிரூபணமாயிருக்கிறது என்பது எங்களுடைய குற்றச்சாட்டு. இப்படியெல்லாம் இருக்கிற போது ஸ்டாலின் அவர்கள் புரட்சி தலைவி அம்மா அவர்களை கொலை குற்றவாளி என்றும் அவர்களுடைய படத்தை அங்கே வைக்கக்கூடாது, இங்கே வைக்கக்கூடாது என்றெல்லாம் அவர் சொல்லுகிறார் என்று சொன்னால் அவருடைய தந்தையினுடைய படத்தையும் எங்கேயும் வைக்கக்கூடாது என்று அவர் சொல்லுவாரா என்பதை நான் அவர் மூலமாகவே அறிய விரும்புகிறேன். அவர் பேசுகிற வார்த்தைகளை நிறுத்தி கொள்ள வேண்டும். புரட்சி தலைவி அம்மா அவர்கள் குற்றவாளி என்று அவர் திரும்ப திரும்ப சொல்லுவது, அவர் இந்த சொல்லுகிற வார்த்தை மிகப்பெரிய கண்டனத்திற்குரிய ஒன்றாகும். இதற்கு அவர் மன்னிப்பு கேட்க வேண்டும், அதை வாபஸ் பெற வேண்டும்.
ஊழலுக்காக ஒரு ஆட்சி கலைக்கப்பட்டது என்றால் அது கருணாநிதியுடைய ஆட்சி என்பதை மக்கள் அறிந்திருக்கிறார்கள். சர்க்காரியா கமிஷனரால் விஞ்ஞானபூர்வமாக ஊழல் செய்த கருணாநிதி இன்று, கருணாநிதியுடைய மகன் இன்று மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா மீது அபாண்டமான குற்றச்சாட்டை சொல்வது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அது மட்டுமல்லாமல் ஸ்பெக்ட்ரம் ஊழலில் 1,76,000 கோடி ரூபாய் கொள்ளையடித்ததை பற்றி ஸ்டாலின் விளக்கமாக சொல்லுவாரா என்பதை நான் கேட்க விரும்புகிறேன். கருணாநிதியினுடைய டிவிக்கு 214 கோடி ரூபாய் பணம் கைமாறியதை பற்றி ஸ்டாலினுக்கு தெரியுமா என்பதை இந்த நேரத்தில் கேட்க விரும்புகிறேன். அது மட்டுமல்லாமல் மாறன் சகோதரர்கள் தொலைத்தொடர்பு துறையில் 400 கோடி ரூபாய் அளவுக்கு ஊழல் செய்து வழக்கு நிலுவையில் இருக்கிறது. ஸ்பெக்ட்ரம் ஊழலில் சிறையில் இருந்தவர்கள் திமுகவில் இருக்கிறார்கள். மிக விரைவில் அந்த வழக்குகளெல்லாம் முடிவுக்கு வந்து சிறைக்கு செல்வார்கள் என்பதை ஸ்டாலின் மறந்துவிட்டு பேசுகிறார்.
ஏழை எளிய குழந்தைகள் எல்லாம் இன்றைக்கு நலத்திட்டங்களை பெற்றிருக்கின்றது. அனைத்து தரப்பு மக்களும் சரி, உலமாக்களும் சரி, கிறிஸ்தவ மக்களும் சரி, ஏழை எளிய இந்து பெண்களும் சரி, அனைத்து விதமான அனைத்து தரப்பு மக்களுக்கும் மீனவர்கள் உட்பட எல்லோருக்கும் இன்றைக்கு நலத்திட்டங்களை வழங்கி எல்லோருடைய மனதிலும் நீக்கமற நிறைந்திருக்கின்ற புரட்சி தலைவி அம்மா அவர்களின் படத்தை வைக்கக்கூடாது என்றால் வேறு யார் படத்தை வைக்க முடியும்?
இந்த நாடு எதை நோக்கி செல்லுகின்றது என்றால், பதவி வெறி பிடித்த மிருகங்களுக்கு மத்தியில் ஒரு நல்ல அரசு இன்றைக்கு மக்களுக்காக சேவையாற்றுவதை அவர்களெல்லாம் பொறுத்து கொள்ள முடியாமல் பதவி வெறியிலே மனநலம் பாதித்துதான் அவர்கள் எல்லாம் இந்த மாதிரி பேச்சுக்களை பேசிக் கொண்டிருக்கிறார்கள். என்னுடைய வன்மையான கண்டனத்தை ஸ்டாலின் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.